என் தங்கப்பிள்ளையே, லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பௌர்ணமி வரம் இன்று என் பிள்ளை உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த கிரகண பௌர்ணமியில் இந்த தாயானவள் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன் அல்லவா? என் குழந்தையே, அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் உன் தாயானவள் ஏதோ ஒரு மாற்றத்தை நடத்தி கொடுக்கப் போகிறேன். அம்மா, நீ எப்பொழுதும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் எதையும் நீ நடத்தி காட்டவில்லையே என்று என் பிள்ளை நினைக்கின்றாயல்லவா? நான் நடத்தி கொடுப்பதற்கு சரியான நேரம் வரும்பொழுது அதை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்து காட்டுவேன். ஒரு பொழுதும் என்னுடைய வார்த்தையில் இருந்து நான் மீற மாட்டேன். ஒருவேளை உனக்கு இந்த தாயானவள் கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாம் போதுமானதாக இல்லை என்றோ, உன் வாழ்க்கைக்கு சரியாக இல்லை என்றோ தோன்றுமானால், என் பிள்ளையே, நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று சிந்தித்து பார். இது எதற்காக நம் வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது என்று. காரணங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்பதனை உணர்ந்து கொண்ட என் பிள்ளைக்கு வராகி தருவதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? நீ ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை பற்றி மனக்கவலைதான் அடைகின்றாய். எதையும் நினைத்து இதுவரை நீ சந்தோஷப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. என் தங்கமே, உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற மிக பெரிய குழப்பங்கள் எல்லாம் முதலில் தீர வேண்டும். தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். எதை பற்றிய சிந்தனை அதிகமாக உன் மனதிற்குள் ஓடுகின்றதோ அந்த சிந்தனை உன்னை விட்டு விலக வேண்டும். உனக்கான நல்லது உன்னை தேடி வர வேண்டும் என்றால் இவையெல்லாம் உன்னை விட்டு விலகிச் செல்வது அவசியமான விஷயமல்லவா? தீய சக்தி ஒன்று உன்னை நெருங்குவதாக உணர்கின்ற நீ அந்த தீய சக்தி உன் அருகில் வராமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்றாயா? ஒரு தீயது உன் அருகில் வர வேண்டும் என்றால் முதலில் அந்த தீய சக்தி உன் அருகில் வருவதற்கு உன்னிடத்தில் ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று அர்த்தம் அல்லவா? இன்று பௌர்ணமி நேரம். என் பிள்ளை, அம்மா சொல்வது போல ஒரு சில நிமிடங்கள் உன்னுடைய மனதிற்குள் இந்த விஷயத்தை எண்ணிக்கொள். நான் பெரிதாக உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். அதை செய் இதை செய் என்று உனக்கு கட்டளையும் இடமாட்டேன்.
உன் தாயானவள் நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னால் சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய விஷயங்களாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக இன்று நான் சொல்வது உனக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்து விடாது. நாம் நல்லபடியாக இருந்துமே நம் தாயானவள் நம்மை பார்த்து இப்படி சொல்லிவிட்டாளே என்று நீ நினைக்க மாட்டாய். தவறு செய்திருக்கிறாய் என்று நான் சொல்லவில்லை, இந்த தவறை செய்து விடாதே என்றுதான் சொல்கின்றேன். என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை இன்று இரவு நீ செய்து பார். ஒரு 10 நிமிடங்கள் நீ பௌர்ணமியை தரிசனம் செய். சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது என் பிள்ளையே, உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு 10 நிமிடங்கள் கீழே அமர்ந்து கொண்டு தியானம் செய்து பார். நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம், உனக்கு வலியுறுத்துகின்ற விஷயம் தியானம் செய் என்று. எதற்காக அம்மா தியானம் செய்ய சொல்கிறாள் என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, நீ தியானம் செய்யும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனது அமைதியடையும், உன்னுடைய மனது ஒரு நிலைப்படும். நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் கைக்குள் வரும். அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தையே வென்றுவிட்ட சக்தி ஒன்று உனக்கு கிடைக்கும். இப்படி இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ அடைய வேண்டும் என்று நினைத்து ஒரு நிலைப்பாடோடு இருக்கின்றாயோ அந்த விஷயத்தை எல்லாம் மனதிற்குள் ஒன்றாக தேக்கி எடுத்து கொண்டு வா. அந்த நொடி உன் மனது கொடுக்கின்ற அந்த அமைதி அடுத்தது இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்ற தெளிவினை உனக்கு கொடுக்கும். பல நேரங்களில் நீயே உணர்ந்து கொண்டிருப்பாய். நமக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டவுடன் என்ன செய்வது என்று தெரியாமலேயே நீ அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருப்பாய். சில நேரங்களில் கதறி அழக்கூட உனக்கு தோன்றும். இதற்கு நம்மால் என்ன செய்ய முடியும்? இதற்கு என்ன பதில் நம்மால் கொடுக்க முடியும்? நம்முடைய வாழ்க்கையில் இது இப்படியே இருந்துவிட்டால் நாம் என்ன செய்ய முடியும் என்று கூட நீ பயந்து அங்கும் எங்கும் ஓடி ஒளிந்து கொண்டிருந்திருப்பாய். ஆனால் கடைசியில் உனக்கு அதற்கொரு தீர்வு கிடைத்திருக்கும். எப்பொழுது தெரியுமா? நல்லபடியாக நீ உறக்கத்தை எடுத்து கொண்டிருப்பாய். மன அமைதியாக உறங்கியிருப்பாய். ஒரு கட்டத்தில் உறங்க வேண்டும் என்கின்ற கட்டாயம் உனக்கு வந்திருக்கும். அந்த நேரத்தில் நீ நல்லபடியாக உறங்கி விழிக்கும் பொழுது உன்னுடைய மனது தெளிவடையும். நீ குழம்பிக் கொண்டிருந்த அந்த விஷயம் உனக்கு மிக பெரியதொரு தெளிவை கொடுத்திருக்கும். நல்லதொரு முடிவை உன் கைகளில் கொடுக்கும். இப்படி எத்தனை பிரச்சனைகளுக்கு என் பிள்ளை முடிவை கண்டிருக்கின்றாய் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்.
நான் சொன்ன இந்த விஷயத்தை என் பிள்ளை இந்த பௌர்ணமி இரவில் ஒரு முறை நீ கடைபிடித்து பார்ப்பாயானால் நிச்சயமாக இந்த தாயானவள் உனக்கு சொல்ல வந்ததற்குரிய அர்த்தத்தை நீ புரிந்து கொள்வாய். இது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பௌர்ணமி வரம். எத்தனை பேருக்கு இன்று இந்த விஷயம் தெரியும்? சந்திர பகவானின் முன்னால் முழு ஒளியில் அவர் இருந்திருக்கின்ற இந்த நேரத்தில் அவர் முன்னால் அமைதியாக 10 நிமிடம் அமர்ந்து கொள். நான் சொல்கின்ற விஷயம் உன் மனநிலையில் மாற்றங்களை முதலில் கொண்டு வரும். அதன் பிறகு உன்னுடைய செயல்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வரும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த மாற்றங்கள் இறுதியாக உனக்கு வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வரும். இப்படி நீ இந்த வாழ்க்கையில் சிறிது நேரமாவது மன அமைதியினை அடைந்துவிட வேண்டும் என்று நினைக்க வேண்டும். என் குழந்தை, மன போராட்டங்கள் என்று எப்பொழுதும் மனதிற்குள் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றதல்லவா? போராடி போராடியே இந்த வாழ்க்கை முடிந்து விடுமா என்கின்ற எண்ணங்கள் உனக்குள் வருகின்றதல்லவா? இந்த போராட்டத்திற்கு மத்தியில் உனக்கான அமைதிக்குரிய சில நேரம் தேவைப்படுகின்றது. அந்த அமைதியினை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிகபட்ச கோபம், அதிகபட்ச போராட்டங்கள், அதிகபட்ச எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய உடல்நிலையை கெடுத்துவிடும். உனக்கு கஷ்டமே இருக்கட்டும், சோதனைகளே இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு 10 நிமிடம் உன்னுடைய மனதினை நீ அமைதிப்படுத்தி கொண்டு பார். அந்த 10 நிமிடங்கள் இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒட்டுமொத்த கஷ்டங்களுக்குமான அமைதியை உனக்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடும். என் பிள்ளையே, நான் இன்று இந்த வராகியானவள் உனக்கு பௌர்ணமி வாக்கினை தருகின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் நம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்க வேண்டும். நீயே நினைத்தாலும் மேலும் கஷ்டப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தோன்றக்கூடாது. கஷ்டங்கள் என்றால் என்ன? நீயாக நினைத்து அதை பெற்றுக்கொள்வதுதானே. இனிமேல் இந்த கஷ்டங்களை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். தெய்வத்தின் துணை நமக்கு இருக்கின்றது என்ற நம்பிக்கை உனக்கு வர வேண்டும். நம்முடைய அனுமதி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் யாரும் நமக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாது என்கின்ற தெளிவு உனக்குள் இருக்க வேண்டும். அடுத்தவர் நினைப்பதை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் நிறைவேற்ற முடியாது என்பதனை நீ மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும்.
இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு சரியாக செய்யும் பட்சத்தில் இந்த தாயானவள் உனக்கான எல்லாவற்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக்கி கொடுத்து விடுவேன். இனி உனக்கு மனக்கவலை என்ற ஒன்று ஒரு பொழுதும் தேவையில்லை. நிம்மதியாக இரு. அமைதியான மனநிலையை இன்று இரவு நீ பெற்றுவிட வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.